இந்தியாவின் முதல் துணை பிரதமரும் உள்துறை அமைச்சருமான இரும்பு மனிதர் சர்தார் வல்லபாய் பட்டேல் அவர்களின் 150வது பிறந்தநாள் விழா இன்று நாடு முழுவதும் கொண்டாடப்படுகிறது. வல்லபாய் பட்டேலின் பிறந்த நாள் தேசிய ஒற்றுமை தினமாக கடைபிடிக்கப்படுகிறது. இந்நிலையில் குஜராத் மாநிலத்தில் கெவாடியா பகுதியில் உள்ள சர்தார் வல்லபாய் பட்டேலின் பிரம்மாண்ட சிலைக்கு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மலர் தூவி மரியாதை செலுத்தினார். சர்தார் வல்லபாய் பட்டேலின் பிரம்மாண்ட சிலைக்கு ஹெலிகாப்டரில் இருந்து மலர் தூவப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் ஒற்றுமை தின உறுதிமொழியை வாசிக்க அங்கிருந்த அனைவரும் உறுதிமொழியை ஏற்றுக்கொண்டனர்.
मैं सत्यनिष्ठा से शपथ लेता हूं कि मैं राष्ट्र की एकता, अखंडता और सुरक्षा को बनाए रखने के लिए स्वयं को समर्पित करूंगा और अपने देशवासियों के बीच यह संदेश फैलाने का भी भरसक प्रयत्न करूंगा। मैं यह शपथ अपने देश की एकता की भावना से ले रहा हूं, जिसे सरदार वल्लभ भाई पटेल की दूरदर्शिता एवं कार्यों द्वारा संभव बनाया जा सका। मैं अपने देश की आंतरिक सुरक्षा सुनिश्चित करने के लिए अपना योगदान करने का भी सत्यनिष्ठा से संकल्प करता हूं।
நாட்டின் ஒற்றுமையும் ஒருமைப்பாட்டையும் வெளிப்படுத்தும் வகையில் பிரம்மாண்டமான ஏக்தா திவஸ் அணிவகுப்பு நடைபெற்றது.
Assistant Commandant Monica Lakra.
Ekta Diwas கொண்டாட்டங்களின் முக்கிய ஈர்ப்பான ராஷ்டிரிய ஏக்தா திவஸ் அணிவகுப்பில் BSF, CRPF மற்றும் பல்வேறு மாநில காவல் படைகளின் குழுவினர் கலந்து கொண்டனர்.
झुंड हम सीमा के प्रहरी हैं, हम सीना तान खड़े। शांति, सुरक्षा और न्याय की स्थापना के लिए निरंतर प्रतिबद्ध, एकता और अखंडता की रक्षा में सदैव तत्पर CRPF।
இந்த ஆண்டு ஒரு தனித்துவமான அம்சம் என்னவென்றால் ராம்பூர் மற்றும் முதோல் ஹவுண்ட்ஸ் போன்ற இந்திய இன நாய்களை கொண்ட எல்லை பாதுகாப்பு படை அணிவகுப்பு ஆத்ம நிர்பர் பாரத் உணர்வை வெளிப்படுத்தியது.
सीढ़ी पर जाबाजी इस बात को प्रदर्शित कर भारत है जो हर दिशा में उत्कृष्टता की ओर अग्रसर है। 20 फुट की ऊंचाई पर चढ़ने के बाद चढ़ना इस बात को प्रमाणित करता है कि अगर रात के अंधेरे में भी चलना हो, राहत एवं बचाव कार्यों के लिए जाना हो, तो अपने लक्ष्य तक पहुंचना हो, तो ये स्वदेशी श्वान सक्षम हैं।
இந்த அணிவகுப்பு நக்சல் எதிர்ப்பு மற்றும் பயங்கரவாத எதிர்ப்பு நடவடிக்கைகளின் துணிச்சலுக்காக CRPF மற்றும் எல்லை பாதுகாப்பு படையை சேர்ந்த சௌத்ரியா சக்ரா மற்றும் வீர பதக்கங்களை வென்றவர்களை கௌரவிக்கும் வகையில் நடத்தப்பட்டது.
और अब सलामी मंच की ओर अग्रसर महाराष्ट्र पुलिस। विशेष पहचान रखती है। अब।
பன்முகத்தன்மையில் ஒற்றுமை என்ற கருப்பொருளை பிரதிபலிக்கும் வகையில் வடிவமைக்கப்பட்ட 10 காட்சி படங்கள் பல்வேறு மாநிலங்கள்
नेतृत्व कर रही हैं ऑल इंडिया पुलिस की टीम 2000।
और अब गुजरात पुलिस का अश्वरोही दस्ता इस दस्ते की कमान जीवन को मौत से छीन लाते हैं ये जांबाज रेस्क्यूअर्स या राष्ट्रीय आपदा मोचन बल यानी NDRF,
மற்றும் மத்திய நிறுவனங்களால் காட்சிப்படுத்தப்பட்டன.
Andaman Nicobar द्वीप समूह की यह सुंदर झांकी। शिव उपासना, प्रकृति से जुड़ी समृद्ध परंपराओं और छत्तीसगढ़ की सांस्कृतिक आत्मा को सशक्त रूप से प्रदर्शित करती छत्तीसगढ़ की यह झांकी।
जिन्होंने गुजरात राज्य से भारत संघ में विलय का सर्वप्रथम कदम उठाया। एक विहंगम स्वरूप के साथ अग्रसर ये है जम्मू और कश्मीर की झांकी।
राज्य की समृद्ध संस्कृति को दर्शाती महाराष्ट्र की यह झांकी अग्रसर है अब मंच की ओर। अग्रसर मणिपुर की यह झांकी सुंदरता और कला को अपने आप समेटे हुए।
के एक भारत श्रेष्ठ भारत के स्वप्न को साकार करती हुई पुदुचेरी की यह झांकी।
இந்நிகழ்வில் புதுச்சேரியை சேர்ந்த அலங்கார வாகன ஊர்தி கலந்து கொண்டு பார்வையாளர்களின் கவனத்தை வெகுவாக ஈர்த்தது.
The tableau of the Union Territory of Puducherry depicts the richness of Indo-French architectural heritage, showcases the bravery and self-reliance of the women of its soil, and honors the leaders who fought for women's empowerment and upliftment.
பாரத சமுதாயம் வாழ்கவே. ஜெய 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 பாரத சமுதாயம் வாழ்கவே. 140 கோடி ஜனங்களும் சங்க முழுமைக்கும் பொது உடைமை. ஒப்பில்லாத சமுதாயம் உலகத்துக்கு ஒரு புதுமை.
நிகழ்ச்சியில் பேசிய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நாட்டின் ஒற்றுமையை பலவீனப்படுத்தும் சிந்தனையையும் செயலையும் ஒவ்வொரு குடிமகனும் புறக்கணிக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார். புதுச்சேரியில் நடைபெற்ற இந்தியாவின் இரும்பு மனிதர் சர்தார் வல்லபாய் பட்டேல் அவர்களின் 150வது பிறந்த நாள் விழா தேசிய ஒற்றுமை தினமாக 31.10.2025 அன்று கொண்டாடப்பட்டது. செய்தி மற்றும் விளம்பரத்துறையின் சார்பில் நடைபெற்ற விழாவில் மாண்புமிகு துணைநிலை ஆளுநர் திரு கே. கைலாசநாதன் அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு தேசிய ஒற்றுமை தின உறுதிமொழியை வாசிக்க பங்கேற்பாளர்கள் அனைவரும் உறுதிமொழியை ஏற்றனர். நிகழ்ச்சியில் மாண்புமிகு முதலமைச்சர் திரு ந. ரங்கசாமி அவர்கள், மாண்புமிகு சட்டப்பேரவைத் தலைவர் திரு ஆர். செல்வம் அவர்கள், மாண்புமிகு உள்துறை அமைச்சர் திரு ஏ. நமச்சிவாயம் அவர்கள், சட்டமன்ற உறுப்பினர் திரு ஏ. கே. சாய் ஜே. சரவணகுமார் அவர்கள், தலைமை செயலர் திரு சரத் சௌஹான் அவர்கள், காவல்துறை தலைவர் திரு ஏ. கே. சிங்லா அவர்கள், செய்தித்துறை தலைவர் திரு முகமது ஹசன் அபீத் அவர்கள், காவல்துறை துணைத் தலைவர் திரு சத்யசுந்தரம் மற்றும் அதிகாரிகள் கலந்து கொண்டனர். அதனைத் தொடர்ந்து பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகளின் ஒற்றுமை ஓட்டத்தை துணைநிலை ஆளுநர் கொடியசைத்து தொடங்கி வைத்து பல்வேறு காவல்படை பிரிவினரின் அணிமரியாதையை ஏற்றுக்கொண்டார்.
ஒவ்வொரு ஆண்டும் அக்டோபர் மாதம் 31 அந்த நாள் இந்தியாவின் இரும்பு மனிதர், Iron Man of India Sardar Vallabhbhai Patel அவர்களுடைய பிறந்த நாளை முன்னிட்டு அற்புதமான இந்த நிகழ்ச்சி ஆண்டுதோறும் நடைபெறுகிறது. திரளான பள்ளி மாணவ மாணவியர் மற்றும் நாளை தரம் படிக்கின்ற மாணவியர், தன்னார்வலர்கள் உட்பட பலர் இந்த ஒற்றுமை ஓட்டத்தில் The Run for Unity leads together people from all walks of life to hear them the message of Ek Bharat Shreshtha Bharat, One India after our independence. The nationwide event is a part of national NCC unit இப்பொழுது அணிவகுத்து சென்று கொண்டிருக்கின்றார்கள். NCC Army unit, அவர்களை தொடர்ந்து NCC Navy unit, கடற்படை பிரிவினர் சென்று கொண்டிருக்கிறார்கள். தேசிய மாணவர் படையின் கடற்படை பிரிவினர். தேசிய மாணவர் படையினை இப்பொழுது தேசிய மாணவர் படையின் பெண்கள் அணியினர் சென்று கொண்டிருக்கிறார்கள் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறோம். பல்வேறு படைப்பிரிவினரின் அணிவகுப்பு நிகழ்ச்சி இனிதே அரங்கில் நிறைவு பெற்றது என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம்.